எல்லோருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் தமிழகத்தில் முழுவதுமாக, புதுச்சேரி உட்பட முழுவதுமாக 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி இருக்கிறது. இதை ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு, பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகவால் வெற்றி பெற முடியாது என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். அதே போல மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களும் அதே அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இப்போ அதை பார்த்துட்டு வந்து KP Munusamy அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்களை நாங்கள் ஏன் கட்சியில் சேர்க்கணும், அவர் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் தனியாக நின்று இந்த வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று, அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி கேட்குறாரு. அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை விட தகுதியுடைய நபர் வேற யார் இருக்கா? இன்னைக்கு அந்த 1.5 கோடி தொண்டர்கள் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க, இன்னும் அதிமுகவில் தொடரணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள். அம்மா அவர்களுடைய முகமாக, அம்மா அவர்களுடைய வளர்ப்பாக, அம்மா அவருடைய செயல்கள் ஒவ்வொரு செயல் திட்டங்கள்லையும் உடனிருந்த அரசியலில் அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக தான் அந்த மக்கள் பூராமே ஐயா அவர்கள் பின்னாடி நின்று கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து தோல்வியை தெரிவித்தார் ராமநாதபுரம் தொகுதியில். அவர்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. 15 நாட்களுக்கு முன்பாக கிடைத்த சின்னம் பலாப்பழம். அந்த பலாப்பழம் சின்னத்தை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தாரு. ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறோம் அப்படின்னா முதல் பெட்டியில் வந்து அந்த வாக்கு செலுத்தக்கூடிய பெயர் இருக்காது. ஆக ரெண்டாவது பெட்டியில் இருக்கலாம், மூன்றாவது பெட்டியில் இருக்கலாம். அப்படித்தான் 22வது வரிசையில் கொடுத்துருக்குறாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு. போதா குறைக்கு இந்த KP Munusamy அவர்கள் போன்றவர்கள் பல பேருடைய தூண்டுதலின் காரணமாக 5 ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கே வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த 5 ஓ பன்னீர்செல்வங்களை பார்த்து அதில் கடந்து பலாப்பழம் சின்னத்தை பார்த்து இரண்டாவது பெட்டிக்கு வந்து வரிசை எண் 22 பார்த்து வாக்களிக்கணும் அப்படின்னா 3 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறீங்க? 9 இடங்களுக்கு மேலே மூன்றாவது இடத்துக்கு போயிட்டீங்க. 3 இடங்களுக்கு மேலே, 3 தொகுதிகளுக்கு மேலே 4ஆம் இடத்துக்கு போயிட்டீங்க. இது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அதுலேயும் KP Munusamy அவர்கள் சொல்றாரு, நாங்கள் கடந்த முறை இதை நாடாளுமன்றத்தில் 18% ஓட்டு வாங்கினோம், இப்போ 20% ஓட்டு வாங்கிட்டோம், 2% ஓட்டு நாங்கள் கூட வாங்கியிருக்கோம். இதே திமுக வந்து பார்த்துச்சு அப்படின்னா அன்னைக்கு 32% ஓட்டு வாங்கினாங்க, இன்னைக்கு 26 தான் வாங்கியிருக்காங்க, 6% ஓட்டு அவங்களுக்கு குறைஞ்சிருச்சு, நாங்கள் கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் சொல்றது என்னாண்டே வந்து KP Munusamy அவர்கள் போன்ற அரசியல் தெளிவு இல்லாதவர்களுக்கு, அரசியல் அறிவு இல்லாதவர்களுக்கு புரியாது. எப்போ பாஜகவுடன் நம்ம கூட்டணி அமைத்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு 40க்கு 40 நம்ம ஜெயிச்சிருப்போம். ஒருங்கிணைந்த அதிமுக இருந்து இந்த NDA கூட்டணி நம்ம நின்றுருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் போய் நரேந்திர மோடி அவர்கள் வருங்கால பாரத பிரதமருடைய அருகில போய் நிற்கிறாரு அப்படின்னா எதுக்கு போய் நிற்கிறாரு? ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய தயவு அங்கே பாஜக அரசுக்கு தேவைப்படுகிறது. அப்போ அவருடைய மாநிலத்திற்கான உரிமைகளை கேட்கிறாரு. 3 மத்திய அமைச்சர் வேணும்ன்றாரு, 2 இணையமைச்சர் வேணும்ன்றாரு, சபாநாயகர் பதவி கேட்கிறாரு. அதே நிலை இன்னைக்கு நமக்கு வந்திருக்கும்ல. இப்போ அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அரசியல் புரிதல் இல்லாத இந்த KP Munusamy அவர்கள் போன்றவர்கள் வந்து அரசியல் தெளிவு இல்லாமல் இது போன்ற கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க.
அதே போல் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் அவர்கள் வந்து தலைமை அலுவலகத்தை வந்து அடித்து உடச்சிட்டு போனார், அவரை நீங்கள் எப்படி கட்சியில் சேர்த்துக்கிற சொல்கிறீங்க, எப்படி நாங்கள் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி கேட்குறாரு. அன்னைக்கு பொதுக்குழு நடக்கிற வரைக்கும் அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். இன்று வரை அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். வந்திருக்க தீர்ப்பு பூராமே இடைக்கால தீர்ப்பு. அப்படி ஒரு ஒருங்கிணைப்பாளர் வந்து கட்சி அலுவலகத்துக்கு போகும்போது ஆதி ராஜாராம் அவர்கள் போன்ற பல ரவுடி கும்பல்களை கொண்டு வந்து நீங்கள் கட்சி ஆஃபீஸில் வச்சுக்கிறீங்க, எங்களை உள்ளே போக விடாமல் தடுப்பீங்க, நீங்கள் எங்களை ஏறி வந்து அடிப்பீங்க. அடிக்கிறப்ப நாங்கள் ஒரு கணத்தில் அடி வாங்கிட்டு மறுகணத்தை காமிக்க முடியும், பதிலுக்கு நாங்களும் கொடுக்கணும்ல. அப்போ அதைத்தான் நாங்கள் செஞ்சோமே ஒழிய பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டீங்க. எங்களுடைய அலுவலகத்துக்குள்ளே போகிறதுக்கு நாங்கள் யார்கிட்ட கேட்கணும், அனுமதி கேட்கணும்? ஒருங்கிணைப்பாளரே உள்ளே போகிறதுக்கு வந்து யார்கிட்ட அனுமதி கேட்கணுமா? ஆக செய்கிறது பூரா நீங்கள். அதை தடுத்து நாங்கள் உள்ளே போகிறதுக்கான முயற்சிகள் செய்யும் பொழுது நாங்கள் சமூக விரோதி ஆயிடுறோம், நீங்கள் தேச தலைவராயிடுறீங்களா? மறுபுறம் என்ன சொல்றாரு, மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை இந்த மாதிரி அவங்க அழைப்பு விடுத்தே 24 மணி நேரம் ஆச்சு, அவங்கள பார்க்க எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இதே KP Munusamy அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கையை பிச்சை போட்டது சின்னம்மா அவர்கள். அதே KP Munusamy அவர்களுக்கு இரண்டாவது இன்னிங்ஸ், அதாவது ரெண்டாவது முறை அரசியலில் வேரூன்ற காரணமாக இருந்தது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். உங்களுக்கு வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா? அதனால் இது போன்ற பேச்சுக்களை நிறுத்தி விடுங்கள். ஐயா அவர்கள் சொல்லிட்டாரு, மறப்போம் மன்னிப்போம், அதுதான் அதற்கான விளக்கமும் கூட ஐயா அவருடைய அறிக்கையில் இருக்கிறது. எல்லோரும் ஒன்று சேருவோம், அம்மா அவருடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம், அதுக்கு வாங்க ஒன்று சேருவோம். அதை விட்டுட்டு இங்கே நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு சொல்லி பேசணும் அப்படின்னா இங்கே தமிழகத்தை பொறுத்தளவு இன்னொரு புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக முடியாது, இன்னொரு புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக முடியாது. இருக்கக்கூடிய தலைவர்கள் பிரிந்து பிரிந்து கிடக்காம ஓரணியில் நின்று கூட்டு தலைமையாக இருந்து அம்மா அவர்களுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதை முன்னெடுப்போம். இன்னும் 100 ஆண்டு காலம் அல்ல, அம்மா அவர்கள் சொன்னது போல 100 ஆண்டு காலம் அல்ல, ஓராயிரம் ஆண்டுகளானாலும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இருக்க வேண்டுமேயானால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய விஷக்கிருமிகள் KP Munusamy அவர்கள் போன்ற KP Munusamy, RB Udhayakumar போன்ற இந்த விஷக்கிருமிகளை முழுவதுமாக கட்சியிலிருந்து அகற்றிவிட்டு தலைவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பேசி நல்ல முடிவாக விரைவில் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.